சபரிமலை சாஸ்தாபுரத்திலே மாலை அணிந்துள்ள சாமிகளும் ஏனைய ஐயப்ப சுவாமிகளும் இங்கே ஆயிரக்கணக்கிலே இந்த கரிமலை என்கின்ற கடுமையான ஏற்றம் ஏறிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த கரிமலை ஏற்றத்திலே ஐயன் கருணையோடு வந்து நம்மை எல்லாம் ஆசீர்வதிப்பதாக ஐதீகம். அந்த வகையிலே அகில இலங்கை சபரிமலை சாஸ்தாபுரத்திலே மாலை அணிந்த சாமிகளும் இன்றைய தினம் இப்பொழுது கரிமலை ஏற்றம் ஏறி இந்த கரிமலை இறக்கம் வந்ததும் பம்பா நதியை அடைந்து பம்பையிலே ஸ்நானம் செய்கின்றதாகிய சிறப்பான வழிபாடு நடைபெற்று அங்கிருந்து நீலிமலை ஏற்றம் ஏறி சபரி பீடம் தாண்டி ஐயனுடைய பதினெட்டாம் படி ஏறி ஐயப்பனை தரிசிக்கின்றதாகிய நிகழ்வு இன்று இரவுக்குள் அந்த தரிசனம் நடைபெற்று நாளை அதிகாலையிலே நாம் இருமுடியிலே கொண்டு செல்கின்ற நெய் அபிஷேகம் அபிஷேகிக்கின்றதாகிய நிகழ்வோடு ஐயன் அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். உலகெங்கும் வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய பரிபூர்ணமான திருள் நிறைய வேண்டும் என்று பிரார்த்தித்து சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமி திந்தக தோம் தோம்
ஐயப்போ சுவாமி
ஐயப்ப திண்டகத்தோம்
ஐயப்ப திந்தக தோம் தோம்
சாமி திண்டகத்தோம்
சுவாமி திந்தக தோம் தோம்
ஐயப்ப திண்டகத்தோம்
ஐயப்ப திந்தக தோம் தோம்
சாமி திண்டகத்தோம் தோம்
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமி திந்தக தோம் தோம்
ஐயப்ப திண்டகத்தோம் தோம்
ஐயப்ப திந்தக தோம் தோம்
சாமி திண்டகத்தோம் தோம்
சுவாமி திந்தக தோம் தோம்
ஐயப்ப திண்டகத்தோம் தோம்
ஐயப்ப திந்தக தோம் தோம்
சுவாமி திண்டகத்தோம் தோம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை குன்றும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ ஏத்தி விடப்பா தூக்கி விடப்பா குன்றும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் சுவாமியே ஐயப்போ தேக பலந்தா பாத பலந்தா ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பா சுவாமியே ஐயப்போ சுவாமி திந்தக தோம் தோம்
சபரிமலைக்கு பள்ளிக்கட்டு காலுக்கு மெத்தை கல்லும் முள்ளும் கண்ணுக்கு வெளிச்சம் குன்றும் குழியும் ஐயப்போ சாமியே ஐயப்போ சுவாமியே தூக்கி விடப்பா கேட்டி விடப்பா கண்ணுக்கு வெளிச்சம் குன்றும் குழியும் ஐயப்போ சாமியே பாக வளர்ந்தா வேக வளர்ந்தா தூக்கி விடப்பா ஏற்றி விடப்பா ஐயப்போ சாமியே ஐயப்ப திண்டகத்தோம் தோம்
ஐயப்ப திந்தக தோம் தோம்
சாமி திண்டகத்தோம் தோம்
சுவாமி திந்தக தோம் தோம்
ஐயப்ப திண்டகத்தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சாமி ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே
ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமி திந்தக தோம் தோம்.
ஐயப்ப திண்டக தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சாமி திண்டக தோம் தோம்.
சுவாமி திந்தக தோம் தோம்.
ஐயப்ப திண்டக தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சாமி திண்டக தோம் தோம்.
கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை கல்லும் முள்ளும்.
காலுக்கு மெத்தை காலுக்கு மெத்தை காலுக்கு மெத்தை கல்லும் முள்ளும்.